நேற்று மாலை சேலம் தம்மம்பட்டி டு வீரகனூர் அரசு பஸ் கிளம்பியது. கெங்கவல்லி பஸ் ஸ்டாப்பில் பெண் பயணி ஒருவர் ஓடும் பேருந்தில் ஏறியதாக கூறப்படுகிறது. இதை கண்டித்த கண்டக்டர் மற்றும் டிரைவரிடம் பெண்ணின் உறவினர் தகராறு செய்தார். வாக்குவாதம் முற்றியதால் டிரைவர் பஸ்ஸை கெங்கவல்லி போலீஸ் ஸ்டேஷனுக்கு விட்டார். போலீஸ் ஸ்டேஷனில் இரு தரப்பினரும் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். போலீசார் இருவரையும் சமாதானம் செய்து அனுப்பி வைத்தனர். இதனால் சுமார் அரை மணி நேரம் பேருந்தில் இருந்த பயணிகள் கடுப்பாகினர்.
பேசஞ்சர் இறங்க முப்பாடி இருக்கிறாங்க. டிரைவர் ஏமா இருமா இறங்க முப்பாடி ஏறுமான்னு கை காமிச்சிருப்பாரு. அப்புறம் பண்ண வாங்கம்மா கம்முனுமா சும்மா எப்படிமா நிறுத்தி ரன்னிங்ல வண்டி இருக்கு, எப்படி நிறுத்தி விட்டுருப்பாரு?
நீ போய் பேசுறீங்க, ஒரு நாலு பேர் வர சொல்லுப்பாங்க, சொல்லு.
எந்த இடத்துல ஆஃப் பண்ணாங்க?
பஸ் ஸ்டாண்ட்ல
போய் பஸ் ஸ்டாண்ட்ல போய் கம்ப்ளைண்ட் அங்கே போமா, போ கம்ப்ளைண்ட் போ. சும்மா இருக்க வந்தீங்க.
வந்து வர சொல்லு, வர சொல்லு.
ஸ்டேஷன்ல அவரு சீட்டில் உட்காந்துருக்காரு.
வண்டியில இருக்கிற நான் சொன்னா பொய்யா இருக்குமா?
சீட்டில் உட்காந்து எப்படி இருக்கிறீங்க?
இல்ல கண்ணே பாப்பா, நான் சொன்னா பொய்யா இருக்கும்.
டிரைவர் கண்டக்டர் சொன்னா கூட பார்த்துக்கலாம். டிரைவரை போய் வந்து நீ ஒரு தாமத்தை டிரைவர் சொன்னா சொன்னாங்க.
ஏங்க ஓடுறேங்க. இல்ல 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 இல்ல, நான் சொல்றேன் கேளுங்க. நாளைக்கு ஒரு இப்ப வந்து ஏறுறாங்க, தடுமாறி விழுந்துட்டா
இவன் வீடியோ எடுத்து பஸ் நிறுத்ததுக்கு அப்புறம் என்னாருன்றீங்க. பொய் பேசாதீங்க. போனா நீ தானே பொய் பேசுற, நீ தான் பொய் பேசுற, நான் பேசல.
பொய் யாருப்பா பேசுறா? நீ பாத்தியா? நீ பாத்தியா? நான் சொல்ற பப்ளிக், நான் இங்க நாலு பேருக்கு கூப்பிட்டு பேசி கேட்டுக்க.
நான் வந்து கேட்டதுக்கு நீ என்ன சொன்ன?
நான் என்ன சொல்றேன்னா, நான் என்ன சொல்றேன், நான் சொல்றத கேளுப்பா.
ரன்னிங்ல லேடிஸ் ஏறினாங்கன்னு சொன்னேன். வேற எது சொல்லினாலும் பிரச்சனை இல்ல.
நாலு பேருக்கு கூப்பிட்டு கேட்டுக்கு இல்லாட்டி ஏன்ப்பா எவ்வளவு பிரச்சனை போய்?
பொய் பேசுற பொய் பேசுற ஆள்கள் எதுவும்
நான் யாரும் இல்லாத போப்பா இல்லையே, நாலு பேர் ஏறி இருக்காங்க, அவங்க கூப்பிட்டு கேட்டுக்க இல்லாட்டி.